வணக்கம் ரிஷபம் ராசிக்காரர்களே. இந்த வீடியோவை பார்க்கும் ஒவ்வொருவருக்கும் ஸ்ரீமன் நாராயணரின் பரிபூரண அருள் கிடைக்க வேண்டும் என்று மனப்பூர்வமாக வேண்டிக் கொள்கிறேன். இன்று நாம் பார்க்க போகும் விஷயம் சாதாரணமான ஒன்று அல்ல. 2026ஆம் ஆண்டு ரிஷபம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையை வேகமாக உறுதியாக மாற்றக்கூடிய ஒரே ஒரு விரதம் பற்றிதான். இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக, அமைதியாக, நம்பிக்கையோடு கேளுங்கள். ஏனென்றால் இந்த ஏகாதசியை தவறவிட்டால் 2026இல் ஒரு முக்கியமான வாய்ப்பை நீங்கள் அறியாமலே தவறவிடும் சாத்தியம் இருக்கிறது. ரிஷபம் ராசிக்காரர்கள் இயல்பாகவே கடினமாக உழைப்பவர்கள், பணத்தை மதிப்பவர்கள், குடும்பத்திற்காக எதையும் தாங்கிக் கொள்பவர்கள். ஆனால் 2026இல் பல ரிஷபம் ராசிக்காரர்கள் ஒரு விஷயத்தை உணர்வார்கள். உழைப்பு இருக்கிறது, ஆனால் பணம் தங்கவில்லை. வாய்ப்புகள் வருகிறதே தவிர முழு திருப்தி இல்லை. இதற்கு காரணம் உங்கள் உழைப்பில் இல்லை, கால சுழற்சியில் ஏற்பட்ட ஒரு கர்ம தடை. அதைத்தான் ஏகாதசி விரதம் மெதுவாக அகற்றுகிறது. ஏகாதசி என்பது வெறும் உணவு தவிர்ப்பு அல்ல, அது உடலை விட மனதை சுத்தப்படுத்தும் விரதம். தேவையில்லாத ஆசைகள், கோபம், பயம், குழப்பம் இவையெல்லாம் மெல்ல குறைய ஆரம்பிக்கும் நாள்தான் ஏகாதசி. ஸ்ரீமன் நாராயணருக்கு மிக மிக பிடித்த நாள் இது. இந்த நாளில் ஒரு நிமிடம் மனதார எனக்கு நல்ல வழிகாட்டுங்கள் என்று வேண்டினாலே வாழ்க்கையில் ஒரு பெரிய வெளிச்சம் தோன்ற ஆரம்பிக்கும். 2026இல் ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு ஏகாதசி ஒரு பாதுகாப்பு கவசம் போல செயல்படும். மன அழுத்தம், பண பற்றாக்குறை, குடும்ப கவலைகள் இவையெல்லாம் ஒரே நேரத்தில் தாக்கும் காலம் இது. ஆனால் ஏகாதசி விரதம் இருந்தால் இந்த பிரச்சனைகள் ஒரே நாளில் தீராது என்றாலும் ஒவ்வொன்றாக விலக ஆரம்பிக்கும். அதனால்தான் சொல்கிறேன், 2026இல் ரிஷபம் ராசிக்காரர்கள் ஏகாதசியை தவறவிடக்கூடாது. உங்களுக்கு கண்டிப்பாக பண வரவு அதிகரிக்கும், இது உறுதிதான். விரதம் இருந்தால் உண்மையிலேயே பண வரவு அதிகரிக்குமா? பணம் நேரடியாக கையில் விழாது. ஆனால் பணம் வரவேண்டிய வழிகள் அதிகமாக திறக்கப்படும். அது பசினஸ், ஜாப், அதிர்ஷ்டம், மற்றவர்கள் மூலம் என இது போன்ற பல்வேறு வழிகளில் கண்டிப்பாக பணம் உங்களை வந்து சேரும். வேலை வாய்ப்புகள் உருவாகும். தடைப்பட்ட பணம் கைக்கு வரும். தேவையில்லாத செலவுகள் குறையும். இதுவே பணவரவு அதிகரிப்பதற்கான முதல் அடையாளம். ஏகாதசி விரதம் உங்கள் வாழ்க்கையில் பண ஓட்டத்தை சரி செய்யும் ஒரு தெய்வீக ஒழுங்கு. நீங்கள் எப்படி விரதம் இருக்க வேண்டும் என்றால், ஏகாதசி நாளில் அதிகாலை எழுவது நல்லது. சூரியன் உதிக்கும் முன் அல்லது சூரிய உதய நேரத்தில் எழுந்து தலைக்கு குளித்து சுத்தமான உடை அணியுங்கள்.
இது உடல் சுத்தம் மட்டுமல்ல, மன சுத்தத்திற்கும் உதவும். அதன் பிறகு அமைதியாக ஒரு இடத்தில் அமர்ந்து 2 நிமிடம் கண்களை மூடி ஸ்ரீமன் நாராயணரை மனதில் நினையுங்கள். ஓம் நமோ நாராயணாய என்ற நாமத்தை மெதுவாக நிதானமாக 11 அல்லது 21 முறை சொல்லுங்கள். இது மனதை நிலைநிறுத்தும். விரதம் என்றால் முழுமையாக பட்டினி இருக்க வேண்டும் என்பதில்லை. உடல்நிலை அனுமதித்தால் பழம், பால், நீர் போன்ற சத்துவமான உணவுகளை எடுத்துக் கொள்ளலாம். ஏகாதசி நாளில் அதிகமாக பேசுவதையும் தேவையில்லாத வார்த்தைகளையும் தவிர்க்க முயற்சி செய்யுங்கள். குறிப்பாக பொய், கடுமையான பேச்சு, கோபம் இவற்றை தவிர்ப்பது மிகவும் அவசியம். முடிந்தால் அந்த நாளில் விஷ்ணு கதைகள், பகவத்கீதையின் ஒரு அத்தியாயம் அல்லது விஷ்ணு நாமங்களை கேட்பது மிகவும் நல்லது. மாலையில், அதாவது இரவுக்கு முன்பு எளிய உணவுடன் விரதத்தை முடிக்கலாம். இந்த விரதத்தின் பலன் நல்ல வழியில் நல்ல காரியங்களுக்கு பயன்பட வேண்டும் என்று மனதில் நினைத்து உணவு எடுத்துக்கொண்டால் விரதம் முழுமை அடைகிறது. இந்த தகவலை நீங்கள் ஒரு ரிஷபம் ராசிக்காரரிடம் பகிர்ந்தால் அவர்களின் வாழ்க்கையிலும் ஒரு நல்ல மாற்றம் ஆரம்பிக்கலாம். நல்ல விஷயங்களை பகிர்ந்தால் அதன் பலன் பகிர்ந்தவருக்கும் சேரும் என்பது சாஸ்திர நியமம். அதனால் இந்த வீடியோவை மற்றவர்களுக்கும் அனுப்புங்கள். ஸ்ரீமன் நாராயணர் உங்கள் இல்லத்தில் எப்போதும் அமைதியும் செல்வமும் நிலைத்திருக்கச் செய்யட்டும். 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு நம்பிக்கையின் தொடக்கமாக அமையட்டும். இந்த ஒலி உங்களுக்கு மன நிம்மதி கொடுத்திருந்தால் அதை மற்றவர்களுடனும் பகிருங்கள். மீண்டும் இன்னொரு தெய்வீக தகவலுடன் சந்திப்போம். நன்றி. வணக்கம்.